யாதும் ஊரே யாவரும் கேளிர். எல்லா ஊரும் நம் ஊரே, எல்லோரும் நம் உறவினர்களே. தீதும் நன்றும் பிறர்தர வாரா. தீமையானதும் நன்மையானதும் பிறர் தருவதால் நமக்கு வருவது அல்ல. நோதலும் நோய்வாய்ப்படுதலும் தணிதலும் அவற்றிலிருந்து தணிந்து விடுவதும் துன்பமும் இன்பமும் பிறர் தருவதல்ல. சாதலும் புதுவது அன்றே. இந்த உலகத்தில் இறப்பது என்பது புதுமையானது ஒன்று அல்ல. பிறந்தால் இறக்க வேண்டியதுதான். வாழ்தல் இனிதென மகிழ்தன்றும் இலமே. வாழ்தல் மகிழ்ச்சியானது என்று இன்பமானது என்று மகிழ்வதும் தவறு. முனிவின் இன்னாதென்றலும் இலமே. துறவு கொடுமையானது என்று வருத்தப்படுவதும் தவறு. மின்னொடு வானம் தன் துளி தலைஇ ஆனாது கல்பொருது இறங்கும் மள்ளர் பேரியாற்று. மின்னல் வெட்டி குளிர்ந்த நீரை தரும் வானம் கல் மண் ஆகியவற்றை அடித்து செல்லப்படும் நீர் அவற்றில் சிக்கி வரும் படகு போல ஆருயிர் முறைவழிப் படூஉம். அருமையான உயிரியக்கம் முறை வழியே பயிற்சி வழியே செல்லும். அப்படியா என்பது முறைவழிப் படூஉம் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்தனம் ஆகலின் முன்னரிட்ட வழியிலே செல்லும் அரிய உயிரியக்கம் ஆருயிர் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்தனம் முன் சென்றவர்கள் கூறியுள்ள காட்சியின் தெளிவாமையால். பெரியோரை வியத்தலும் இலமே. பெரியோர்களை வியந்து பார்த்தலும் தவறு. சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. சிறியோரை இகழ்வதும் தவறு. யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர்தர வாரா நோதலும் தணிதலும் அவற்றோரன்ன சாதலும் புதுவது அன்றே வாழ்தல் இனிதென மகிழ்தன்றும் இலமே முனிவின் இன்னாதென்றலும் இலமே. மின்னொடு வானம் தன் துளி தலைஇ ஆனாது கல்பொருது இறங்கும் மள்ளர் பேரியாற்று நீர்வழிப் படூஉம் புணைபோல் ஆருயிர் முறைவழிப் படூஉம் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. கணியன்பூங்குன்றனார். புறநானூறு.